உக்ரைன் யுத்தத்தை நிறுத்த அமெரிக்கா ரெண்டு சம்பவத்தை ஒரே நேரத்துல பண்ணி விட்டுருச்சு. அதான் விரிவா பார்க்க போறோம். ஒண்ணு என்ன அப்படின்னா, என்னதான் கண்டிஷன் அப்படிங்கிறத டேபிள தூக்கி வீசிட்டாங்க. பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி தூக்கி வீசிட்டார், இந்தா வச்சுக்க எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு. ரெண்டாவது, யூஎஸோட ஆர்மி செக்ரட்டரியை ஜெலன்ஸ்கியை மீட் பண்ண அனுப்பிச்சிட்டார். இது வரைக்கும் பேச்சுவார்த்தை குழு தலைவர் போவார், வெளியுறவுத்துறை அமைச்சர் போவார், இல்லை இராணுவ உயர் அதிகாரிகள் போவார்கள். எப்பெல்லாம் போவார்கள் அப்படின்னா, முக்கியமான ஏதாச்சும் ஒரு பகுதி மிஸ் ஆகி போகும்போது இராணுவ உயர் அதிகாரியே போவார். ஏ லூசு மாதிரி அதே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணாதையா, வெளியில வாயான்னு கூப்பிடுறது. மற்ற எல்லா காலங்கள்லையும் போகக்கூடியது பெரிய அளவில் அமைச்சர் பெருமக்கள் அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் உள்ள ஆட்கள் தான் போவார்கள். இந்த தாட்டி அனுப்புறாரே, அங்கதான் களமே இல்லையே, ஒருவேளை தலைநகர் கிவ்வுக்குள்ளேயே ரஷ்யா வரப்போதோ, யாரு கண்டா அப்படின்னு ஊர் ஒரு பரபரப்பாகும்போது ஒரே செய்தி தான் சொல்லியிருக்காங்க, ஒண்ணுமே கிடையாது, இங்க பாரு சரண்டர் ஆயிக்க, இல்லை அப்படின்னா நாங்க உன்கிட்ட இருந்து விலகி போய்க்குவோம், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீ சரண்டர் ஆகு, இல்லை அவன் டிக்கெட் கிழிச்சு கொடுப்பான், என்ன நடந்தாலும் சரி, ரிசல்ட் ஒண்ணுதான், அவனோட கொடி உக்ரைன் முழுக்க பறக்கும். நீ இப்ப விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறது ரெண்டு பகுதி, நாலு பகுதி, ஆறு பகுதி தான். இப்படி ரெண்டு ரெண்டா கூட்டிட்டு போய் ஸ்மூத்தா டேபிள்லயே முடிச்சிடலாம். விட்டா தலைநகர் கிவ்வே போயிரும், அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. உலகம் சிம்பிளா என்ன சொல்லும், ஏப்பா அங்க இருந்து வந்தாங்க, கொஞ்ச நாள் தனியா குடும்பம் நடத்தினாங்க, இப்ப சேர்ந்து நடத்த கிளம்பிட்டாங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிடுவாங்க. உலகம் அப்படி பேசாட்டி நான் பேச வச்சிருவேன், அது எனக்கு தெரிஞ்ச வேலை, பிடிச்ச வேலைன்னு கிளம்பி வந்துட்டாங்க. இப்படியேவா பஞ்ச் டைலாக் அடிச்சாங்கன்னு கேட்கக்கூடாது. அவனுங்க அவனுங்க ஊர் ஸ்டைல்ல சொல்லியிருப்பாங்க, நான் நம்ம ஊர் ஸ்டைல்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். டிரான்ஸ்லேட்டுங்கிறது அப்படியே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து பாடம் எடுக்கக்கூடாது. சரி இருக்கட்டும். சரி, அந்த சாராம்சம் தான் என்ன? டேபிள்ல தூக்கி வீசாம பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி தபால்லே போட்டு விட்ட சாராம்சம் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிள். கிரிமியா ரஷ்யாவுக்கு சொந்தம், அதே மாதிரி டொனெட்ஸ்க் லுகான்ஸ்க் ரஷ்யாவுக்கு சொந்தம். எது பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்காரும் போதே அறிவிச்சுட்டு தான் உட்கார்றது. மூன்று ரஷ்ய பிராந்தியங்களை இணைஞ்சதுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்கார்றது. ரஷ்ய அதிபர் வந்து அந்த சைடு ஜெலன்ஸ்கி உட்கார்ந்துக்கலாம், இந்த சைடு ட்ரம்ப் கண்டிப்பா உட்காருவேன்ட்டாராமா. நான் இல்லாம எப்படி, அந்த மைலேஜை வச்சுதான்டா அடுத்த எலெக்ஷன் நிக்கிறனோ நிக்கலையோ, அமெரிக்காவோட எல்லா எலெக்ஷன்லயும் அந்த பேசும் பொருளாகிறதுக்கு இந்த சம்பவம் நிற்கும், நானும் நிற்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் ரெடி ஆயிட்டார். சரி, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன, இந்த மூணு விஷயமே முடிஞ்சு போச்சே அப்படின்னா, அதுக்கு அங்கிட்டு சுமி வரை ரஷ்ய ராணுவம் இருக்கு. ரஷ்ய ராணுவம் எங்கெல்லாம் இருக்கோ, அதாவது சுமி பகுதியும் ஜாஸ்தி, ரஷ்ய ராணுவம் கண்ட்ரோல்ல உள்ள பகுதி பூரா ரஷ்ய ஆளுகைக்குள்ளேயே வரும், அறிவிக்க மாட்டார்கள். அந்த நிமிடத்துல இருந்து ரஷ்யா அதோட வரவு செலவை பார்த்துக்கும்.
இப்ப சுமியில பாதியோ முக்காவாசியோ நிக்குது ரஷ்ய ராணுவம் அப்படின்னா, மீதி பகுதி இருக்கும்ல, சண்டை நடக்கக்கூடிய மீதி பகுதி கொஞ்சூடோ இல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தான், தேர்ட்டி கூட எந்த பகுதியிலையும் உக்ரைனுக்கு ஹோல்டு கிடையாது. அந்த பகுதியை அதே நிலைமையில அப்படியே விட்டுறது. விட்டுட்டு ரெண்டு பயலுகளும் விலகி அடுத்த எல்லைகள்ல நின்னுக்கிறது. அந்த ஜோனுக்குள்ள ஆள் நடமாட்டமே இல்லாத ஜோனா அறிவிச்சிடுறது. நியூட்ரல் ஜோன், பஃபர் ஜோன், என்ன வேணாலும் பேர் வச்சுக்க, ஆனா சோறு வைக்கிறேன்னு உள்ள வந்துடாது, ரஷ்யாவும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தை. அந்த பஃபர் ஜோன்ல எம்புட்டு உனக்கு எம்புட்டு அவங்களுக்கு அப்படின்னு பிரிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இம்புட்டு தான் பாயிண்ட்டு. இதுக்குள்ள வரல அப்படின்னா தொலைச்சு போடுவோம். என்னையா இது ஃபுல்லா உக்ரைனுக்கு தானே இருக்கு அப்படின்னு கேட்டா, ஃபுல்லா உக்ரைனுக்கு இல்லையே, அதான பிரச்சனை. உக்ரைன் ராணுவமே இல்லை. விட்டோம்னா ரஷ்ய ராணுவம் ஃபுல்லா போய் உட்காந்துக்கும். அடுத்து இதே மேப்பை கொஞ்சம் மாத்தி போட்டு தலைநகர் உக்ரைன்ல பாதி எனக்கு மீதி உனக்குன்னு பேச வேண்டிய நிலைமை வந்துடும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி உலகம் பூரா உள்ள மக்களுக்கு சொல்றது மட்டும் இல்லாம உள்ளூர் ஆடியன்ஸ்க்கும் சொல்றாங்க. ஏன்னா உள்ளூர்லயும் நிறைய பேரு நோ நோ அமெரிக்கா துரோகம் செய்யுது அப்படின்ட்டாங்க. அப்புறம் அமெரிக்கா துரோகம் தான் செய்யும். அமெரிக்கா தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் அதானடா. செவனையும் சோறு தின்னுட்டு இருந்தவனுங்களை யுத்தத்துக்குள்ள தள்ளி விட்டுவிட்டு இப்ப யுத்தத்தை முடிக்கிற மூடுக்கு வந்துட்டீங்க. அது என்ன ரஷ்யால பாதி எடுத்தா தர முடியும்? ஆனாலும் ட்ரம்ப்புக்கு எதிரில் ஒரு கோஷ்டி இருக்கும்ல, அங்கேயும் ஓட்டரசியல் தானே. அவர்கள் பெரிய அளவு ஆத்துறார்கள், ஆத்திக்க அப்படின்ட்டாங்க நம்ம பயலுக்கு. யாரு? ட்ரம்ப் நம்ம பையன். வாரி சண்டை இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு, நீ போய் நம்ம பையங்கிற அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்டுவார்கள். அது ஸ்மூத்தா முடிஞ்சிடும். ரொம்ப க்ளோஸ் ரேஞ்சுக்கு வந்துருச்சு, அதுவுமே ஜம்முன்னு முடிஞ்சிடும். இதுக்கு நடுவுல ஏதாச்சும் சண்டை சச்சரவை ட்ரிகர் பண்ணி விட்டுறக்கூடாதுன்னா நேல ஆள் அனுப்பிச்சு ஒண்ணு ஒத்துக்க, இல்ல நாங்க ஓடி போயிடுவோம். அப்புறம் அவன் வாங்குற அடியே வாங்கிக்க. அதே சமயம் பெரிய அளவு ஐரோப்பா வந்து கிழிக்காது, அவன் அங்கேயே உட்கார்ந்து தான் பேசுவான், இதை தாண்டி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறான். அப்ப ஏதாச்சும் எங்களுக்கு பண்ணுங்கன்னு கட்டாயம் செலன்ஸ்கி கேட்பார். செலன்ஸ்கிக்கு தெரிஞ்சது பிடிச்சது என்ன? டாலர்ஸ். பணத்தோட வாசத்தை காமிச்சா மனுஷன் அடங்கிடுவார். அவர் அடங்குவாருப்பா, ஆனா அவரை சுத்தி உள்ள கூட்டத்தை அவர் சமாளிக்கணுமே அப்படின்னு கேட்டா அதுக்குதான் ஒரு ஏற்பாடு. என்ன அப்படின்னா, ரஷ்யாவோட பிடிச்சு வச்சிருக்க பணத்தை எடுத்து உக்ரைனுக்குள்ள மறுகட்டமைப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரஷ்யா ஒத்துக்குது. அதையும் ஒரு பாயிண்டா எழுதி வச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ரஷ்யா இதுக்கு ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டா, இது ஏற்கனவே அவர்கள் பேசினதுதான். ரஷ்யா பிடிச்ச பகுதிகளுக்கும் சேர்ந்து அந்த பணத்தை செலவு பண்ணணும். உக்ரைன் முழுக்க அப்படின்னு எடுத்துட்டு போய்க்க கூடாது. அதை சரிபாதியாவோ ஏதோ ஒரு கால்குலேஷனுக்குள்ள உக்ரைனுக்குள்ள ரஷ்யா எடுத்துக்கிட்ட பகுதிக்கு அவர்கள் செலவு பண்ணிக்குவார்கள் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள கொண்டு வந்துருவார்கள். அதை அப்புறமா பேசி தீர்த்துக்குவார்கள். இதை அன்னைக்கு பேசினார்கள், நாளைக்கு இல்லையே அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. இல்லைன்னா இல்லைதான் இருக்கு அப்படின்னா அப்பயும் விரிவா பார்ப்போம்.
அதுக்கடுத்து பூரா மானே தேனே பொன்மானே தான். என்ன நேட்டோக்கு அப்ளிகேஷனை கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு. கொண்டு போனாலும் அவனுங்க வாங்க மாட்டாங்க. ஆனால் கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு உக்ரைனும் சொல்லிடணும். அவன் அப்ளிகேஷன் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். ஏன் இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு நான் அப்ளிகேஷன் ஃபார்மே சப்ளை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நேட்டோவும் சொல்லிடுது. ஏன்னா அவனுங்க தனியாக உட்காந்து உக்ரைனை தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கே ஆவேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா சொன்னதுக்கப்புறம் அவனுங்க யார் ஐரோப்பிய தலைவர்கள் முரண்டு பிடிப்பார்களா அப்படின்னு அமெரிக்காலேயே பேசுகிறாங்க. முரண்டு பிடிக்க வாய்ப்பு இல்லை. அதனால் அதுவும் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக உக்ரைன் இராணுவம் ஆறு லட்சத்துக்கு கீழே தான் இருக்கணும். இதை எழுதி வச்சிருக்கார்கள். நமக்கு தெரிஞ்சு உக்ரைன் இராணுவம் மீண்டும் கட்டமைக்கிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பு. ஏன்னா ஏகப்பட்ட லாஸு, உயிர் பலி ஜாஸ்தி. இருக்கக்கூடிய மக்களை வச்சு மீண்டும் இராணுவத்தை கட்டமைக்கிறேன்னு போகாம கொஞ்ச நாளைக்கு வம்பு தும்பே இல்லப்பா அப்படின்னு ஜப்பான் மாதிரி சரண்டர் ஆயிட்டு நாட்டை வளர்க்குற வழியை நோக்கி போயிடலாம் பேசாம. அடுத்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு எங்க என்ன சத்தம் கேட்டாலும் காதை மூடிக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். செய்வார்களான்னு தெரியலை. ஆனால் அதுவும் ஒரு பாயிண்ட்டாக எழுதி வச்சிருக்கார்கள். இந்த இருபத்தெட்டு பாயிண்ட்டை இப்போ இந்த இருபத்தெட்டு நீ சொல்ல ஏடான்னு கேட்கக்கூடாது. மெயினான விஷயங்களை பார்த்துட்டோம். அடுத்து மானே தேனே பொன்மானேலாம் ஒன்றும் விஷயமே இல்லை. இதை இப்போ ரஷ்யா எடுத்து விவாதிச்சுக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஒத்து வருதுன்னு அவர்கள் சாதக பாதகங்களை பார்ப்பார்கள். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துடுவார்கள். டேபிளில் உட்காந்து மேக்ஸிமம் இதுதான் நடக்கும் அப்படின்னு ட்ரம்ப் நுழைஞ்சப்பே எல்லாருமே ஸ்பெல் பண்ணிட்டோம், எல்லாருமே சொல்லிட்டோம். ஆனால் இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒத்துக்கிறதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆகிப்போச்சு, பரவாயில்ல, இன்னமும் அடுத்த வருஷம் ஆறு மாதத்தை சாப்பிடுவார்கள்ங்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. அடுத்த மாதம், அதாவது அடுத்த வருஷம் வரையுமே தாங்காது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் முழுக்க ஈடுபடுற உக்ரைனும் சரி, ரஷ்யாவும் சரி, ஐரோப்பா முழுக்கவும் சரி, அமெரிக்க அரசியல்லையும் சரி பெரிய அளவில் பேச ஆரம்பிச்சிட்டார்கள். அதனால இந்த வருட இறுதியில முடிஞ்சிடும், இல்லை ட்ரம்ப்போட ஸ்டைலில் அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்னு சொன்னா முடிஞ்சிருமா அப்படின்னா தெரில. ட்ரம்ப் போனதாட்டி சொல்லி தான் இவ்வளோ நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்சிரும் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த நிமிடத்தில் உள்ள நிலைமை.